ராவணன்.
வணக்கம் வணக்கம்.
என்னண்டா இப்போ நாங்கள் நிற்கிறோம் தில்லையடி அன்னை வேளாங்கண்ணி மாதா கோயிலுக்கு முன்னாலே நினைக்கிறேன். அது அவர்த்த ஒரு பஸ் ஹோல்டு இருந்தது, அதையும் காணல. ஓகே, நீங்கள் நிற்கிறது கூட ஆனால் கூரை இல்லை. தமிழ் மக்களுடைய பிரதிநிதித்துவமும் வீணாக்கப்படாது, தமிழ் மக்கள் வாழ்கிற பிரதேசத்தில் வந்து அபிவிருத்தி முன்னோக்கி காணப்படும் அப்படி இப்படின்னு சொல்லி தமிழ் மக்களை மையப்படுத்தி சில மத குருக்கள் அரசியல் ரீதியாக களத்தில் வந்திருந்தாங்க. அதாவது உதாரணத்துக்கு பல குருக்கள், சரி அவங்களோட பேரை சொல்லி இதாக்கும். அது இப்போ மக்களுக்கு அபிவிருத்தி மாதிரி வந்து கொண்டிருக்கா, உள்ள கூடயும் அள்ளிட்டு போன மாதிரி காணப்படுது. எப்படி
இதில் இருந்த பஸ் ஸ்டாண்ட் வந்து கொஞ்சம் இது வந்து உடைஞ்சிட்டு, அதால் வந்து இதை புதுப்பிக்கிறதுக்காக வந்து நகரப்பிதாவினூடாக இது வந்து முன்னுக்கு செய்கிறதுக்கு இருக்குது. இப்போ Selvanayagam Nesan அவர் வந்து ஃபேஸ்புக்கில் நாங்கள் பார்த்துருந்தோம், போட்டிருந்தாரு, இதில் வந்து பஸ் ஸ்டாண்ட்லாம் தூக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி.
இல்லை,
ஒன்றும் தூக்க இல்லை, இதை வந்து நாங்கள் செஞ்சு தருவோம் கட்டாயம் எங்களோட நகர சபையினூடாக.
இது இவ்விடத்தை பாருங்க, நல்லா இருந்த இடத்த உடைச்சி தூக்கப்பட்டதுக்கு ஆதாரம் இதை பாருங்க. இந்த ஜேசிபி அடையாளம் பார்த்தீங்களா? இந்த அடையாளம் இங்கே பயிற்சி பெறாத ஜேசிபி ஓட்டுநர்களை கொண்டு வந்து இங்கே கை அந்த விட்டதால தான் இந்த இது தூக்கப்பட்டு உடைஞ்சது. சரியா? ஆக இது நல்ல நிலையில் இருந்தது, பயன்பாட்டு நிலையில். அதாவது ஒரு சில 100க்கு 75 வீதமாவது பயன்பாட்டு நிலையில் இருந்தது. அது ஓகே. இப்போ சொல்லி 2 மாதம் ஆகுது.
Selvanayagam Nesan வந்து
நகர சபையால் செய்ய முடியாட்டி இதை பாராளுமன்ற உறுப்பினரால் செய்ய முடியாதா?
இல்லை, எங்கள் அரசாங்கத்தில் நல்ல வேலை திட்டங்கள் நடக்குது.
சரி, நேற்று முந்தினால் கூட முகநூல் தளத்தில் பார்த்தோன்னா கல்பிட்டி பிரதேச சபை தலைவரோட அமர்ந்திருந்து நாய்க்கச்சேனு பாடசாலை சம்மந்தப்பட்ட வீதி ஏதோ அபிவிருத்தி சம்மந்தம் போயிருங்க.
புத்தளம் நகர சபை
என்ன மாதிரி வெற்றிகரமாக அமையுதா?
அது வந்து வீதி வந்து அவருக்கு லெட்டர் ஒன்று கொடுத்தது. உடனே சொல்லிட்டாரு ஸ்கூல் வேலை அப்படின்றதுக்காக ஒரு கிழமைக்குள்ளே அதை செஞ்சு தாரேன்னு சொல்லி நேற்றெல்லாம் சைன் பண்ணி பட்ஜெட்டுக்கு போட்டுட்டாரு.
இதில் வெக்கமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னால், ஒரு பிரதேச சபை உடனடியாக ஏற்றுக்கொண்டு செயல்படுது.
அதால்
ஆனால் மாநகர சபை சொல்லப்பட்டு 2 மாதமாகி இன்னும் செயல்படலை.
இல்லை, முக்கியமான ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லணும் என்னென்னா, மாநகர சபையில் வந்து உண்மைக்கு காசு இல்லை.
அது எங்கே இருந்த காசு?
அதாவது காசு வந்து உண்மையிலே வந்து வருமானம் வந்து குறைஞ்சிருக்கு, அதால் இங்கே இல்லை. ஆனால் புத்தளம் பிரதேச சபை, கல்வெட்டி பிரதேச சபையில் வந்து அதிகமான வருமானம் இருக்குது. அதால் வந்து அங்கே வேலை திட்டங்கள் அதிகமாக விரைவாக நடந்து கொண்டிருக்கு. கட்டாயம் நாங்கள் புத்தளம் நகர சபையிலையும் நல்ல வருமானத்தை வாரதுக்குரிய வேலை திட்டங்களை செய்கிறோம். கண்டிப்பாக அது வந்து சக்ஸஸ் ஆகும். அதன் பிறகு மக்களுக்குரிய சேவைகள் தொடர்ச்சியாக இந்த அரசாங்கத்தினூடாக வழங்கப்படும். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஸோ நீங்களும் எங்களோட இணைந்து இந்த அரசாங்கத்துக்கு நல்ல ஆதரவை கொடுக்கணும். அதுக்காக நாங்கள் உங்களையும் வர சொல்கிறோம். எங்கள் அரசாங்கத்தோட வாங்க, சேர்ந்து வேலை செய்வோம். கட்டாயம் மக்களுக்காக சேவை செய்வோம். ஊழல் இல்லாத ஒரு நல்ல ஒரு சமூகத்தை உருவாக்குவோம்.
இது கூட ஒரு மக்கள் பணி தான். அதாவது அரசோட சேர்ந்து தான் பணியாற்றணும்னு கிடையாது. நாங்கள் எதிரணியிலிருந்து கூட அரசாங்கத்தை ஒரு வழிப்படுத்தலாம், இல்லை நேர் வழிப்படுத்தலாம். அது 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 அந்த பணியை நாங்கள் ஊடக வாயிலாகவும் சமூக வலைத்தளம் ஊடகம் செஞ்சு வரோம். அதே நேரம் இன்னும் அந்த கேள்விக்கு பதில் வரையில. ஏன் இது வந்து நகரசபையால் மட்டும்தான் காசை போட்டு செய்யணுமா, அல்லது புத்தளம் மாநகர எல்லைக்குள்ளே இருக்கிற வர்த்தக நிலையங்கள், உதாரணத்துக்கு இந்த கந்தையா இவ்வாறான வர்த்தக நிலையங்கள் இருக்குது, அவங்களுடைய விளம்பரத்துக்காக கூட பயன்படுத்த இந்த விடயத்தை பயன்படுத்தலாம் தானே?
இல்லை இதுக்குரிய இல்லை, அப்படி வந்து ஒரு தனியார் நிறுவனங்கள்ன்றது அவங்க முன் வரணும். அவங்களா விரும்பி முன் வரதான். நாங்கள் போயிட்டு அவங்கள்ட்ட நீங்கள் இதை செஞ்சுட்டாங்கன்ட்டு கேட்க முடியாது. அவங்களா முன் வரணும்.
கேபினெட் அமைச்சராக இருக்கிற ஒருத்தருக்கும் புத்தளம் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிற பைசல் மந்திரி கூடவே இருந்து பணியாற்றுகிற நீங்கள் இப்போ நகரசபைக்கு கூட நீங்கள் அதிகமாக குரல் கொடுப்பீங்க புத்தளம் மாநகர சபைக்கு. அப்போ இதுக்காக நீங்கள் ஒரு உங்களோட தனிப்பட்ட அவதானிப்பினூடாக எவ்வளோ காலத்தை நீங்கள் இதுக்கு செலவழிக்க முடியும் நடக்கும்ன்ற ஒரு உத்தரவாதம்?
நேற்று நான் வந்து மேயரோட கதைச்சது. அப்போ இதை கட்டாயம் வந்து இதை செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி நாங்கள் வந்து கோரிக்கை கொடுத்துருக்குறோம். அது மட்டும் இல்லாமல் வந்து எங்களுடைய தமிழ் சமூகம் அப்படின்றது வந்து இன்றைக்கி ஒரு புத்தளத்துக்குரிய ஒரு கேள்விக்குறியாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா கடந்த முறை நாங்கள் தேசிய பட்டியலினூடாக ஒரு தமிழ் உறுப்பினரை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி 2 பேரை போட்டிருந்தோம். ஆனால் தேசிய பட்டியலினூடாக எங்களுக்கு வெற்றி பெறதுக்கு எந்த ஒரு பட்டியலும் நாங்கள் வெல்ல இல்லை. அதால் எங்களுக்கு 7 பேர் வந்து வென்றிருந்தாங்க அந்த சீட் மூலமாக. தேசிய பட்டியலினூடாக வரல. கட்டாயம் இதுக்கு முன்னுக்கு நாங்கள் போனஸ் மூலமாகவோ ஏதோ ஒரு வழியில் ஒரு தமிழ் பிரதிநிதியை உள்ளுக்கு கொண்டு வரதுக்குரிய வேலை திட்டங்களை நாங்கள் கேட்டிருக்கிறோம். கட்டாயம் ஒருவர் விலகியாவது எங்கள் தமிழ் சமூகத்துக்காக ஒருத்தருக்கு பதவியை கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு கோரிக்கையை கொடுத்துருக்கோம். பாப்பா முன்னுக்கு.